நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமச்சந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஆணுக்கு நிகர் பெண், இது இந்த காலத்துக்கு பொருந்தும். ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால பெண்கள் வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாங்க. யாராவது ஏதாவது கேட்டா கூட ஆண்கள் இல்லைன்னா வீட்டின் வாசற்படிக்கு பின்னால கதவு பக்கத்துல நின்னுகிட்டு பதில் சொல்லி அனுப்பிடுவாங்க. எல்லாமே ஆண்களின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது அப்போ. இப்போ எல்லாம் மாறி போயிடுச்சு. பெண்களும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஆண்களை விட அதிகம் படிக்கிறாங்க, வேலைகளுக்கு போறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆண்களுக்கும் உதவி செய்கிறாங்க. நல்ல வளர்ச்சி தான். பாரதி நினைத்த புதுமை பெண்களை நாம இப்போ பார்க்குறோம். நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தியும் இதைத்தான் அந்த காலத்திலேயே வலியுறுத்தி இருக்கிறார். ராமச்சந்திரன் சார், படிக்கும் பெண் பிள்ளைகளாகட்டும், வேலைக்கு செல்லும் மகளிராகட்டும், அவர்கள் இரட்டை சுமையை சுமக்கிறார்கள். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் சமையல் செய்யறதுல ஆரம்பிச்சு மற்ற எல்லா வீட்டு பணிகளையும் செய்ய வேண்டும், செய்யறாங்க. இதற்கு மகாத்மா காந்தியடிகள் சொன்ன தீர்வு தான் என்ன? குழந்தை பராமரிப்பு, குடும்ப பணிகளை செய்தால் பெண்களுக்கு வேறு நேரமோ பொழுதோ இருக்காது. வீட்டில் இருக்கும் ஆண்கள் வருமானத்துக்கு வேண்டியதை செய்ய பெண்கள் குடும்ப காரியங்களை கவனிச்சுட்டு வருவாங்க. இப்படித்தான் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து குடும்பத்தை நடத்தி வருவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலயே காந்தியடிகள் இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்துக்கள் இன்றைய காலத்தில் பிற்போக்கு எண்ணங்களா தோன்றலாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பெண்களை பற்றி காந்தி என்ற நூலில் பெண் இனத்தை நாம் இந்த கொடுமையிலிருந்து மீட்க அதிக காலம் எடுக்கக்கூடாது, பெண்கள் வீட்டு வேலைகளுக்கே நேரம் போதாது என்ற நிலையிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வரணும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை மீட்க வேண்டும் என கருதுகிறேன்னு காந்தி சொன்னதா அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவரது சபர்மதி ஆசிரமத்தின் வேலைகளை சமைக்கிறதுல ஆரம்பிச்சு பாத்திரம் கழுவுவது, கூட்டி பெருக்குவதுன்னு எல்லா பணிகளையும் ஆண் பெண் இருபாலாரும் செய்து வந்தனர். ராமச்சந்திரன் சார், காலம் மாறிடுச்சு. வீட்டின் சுத்தபத்தம் பேணும் பணியை மேற்கொண்ட பெண்கள் இனி நாட்டின் சுத்தபத்த பணியையும் மேற்கொள்வார்கள். அவர்களுக்கு நாம துணையா இருக்கணும், உறுதுணையா இருக்கணும். இயற்கையை தவிர உத்வேகம் கொடுக்கும் செயல்கள் பூமியில் வேறெதுவும் இல்லை. தன்னுடைய மனத்தை மென்மையாக்க இயற்கை ஒருபோதும் தவறியதில்லைன்னு காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன ரெண்டு விஷயங்கள் இப்போ நிஜமாயிட்டு இருக்கு. ஒன்று, இந்தியாவில் பலரும் இயற்கையை நோக்கி போறாங்க. குறிப்பா விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் நாட்டம் காட்டுறாங்க. நமது பாரத பிரதமரும் இதை இப்போ வலியுறுத்தி வருகிறார். அதோட தேவையான பொருட்களோடு மட்டுமே வாழ்வது என காந்திய வழியில் வாழ முன்வரணும். அதிகம் ஆசைப்படக்கூடாது.
ரெண்டாவது பெண்களுக்கான முக்கியத்துவம், இதுவும் இப்போ அதிகம் பேசப்படுது. ரெண்டும் தேவையானவைதான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.